நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்குது. அதாவது ஏழை எளிய மக்கள் இலவசமாக அரிசி, பருப்பு போன்ற வகைகளை வாங்கி கொண்டிருக்கின்றனர். அதற்கான இன்று புதிய சட்டம் ஒன்று இயற்றப்பட்டுள்ளது. தமிழகமெங்கும் பாமாயில், துவரம் பருப்புகளுக்கு தட்டுப்பாடு உள்ளதாகவும் ரேஷன் கடைகளில் இந்த பொருட்கள் கிடைப்பதில்லை, சிக்கல் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகிய நிலையில் தமிழக ரேஷன் கடைகளில் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் 1 கிலோ மஞ்சள் பருப்பும் 30 ரூபாய்க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் விற்கப்பட்டு வருகிறது. இவற்றை தமிழக அரசின் நுகர்பொருள் வணிக கழகம் தனியார் நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்கிறது. ஆனால் ரேஷனில் பருப்பு, பாமாயிலுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக புகார்கள் எழுந்தபடியே உள்ளன. இப்படிப்பட்ட சூழலில் 4 நாட்களுக்கு முன்பாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையில் விடுத்துள்ளார். மளிகை பொருட்கள் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் எண்ணெய், பருப்பு மற்றும் மளிகை பொருட்கள் விலைகள் அதிகரித்து வந்த நிலையில் கண்காணிப்பு குழு தெரியுமா எண்ணெய் பொருட்கள் தட்டுப்பாடின்றி இயங்கிக் கொண்டு வருகிறது. அதற்காக சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்குமாறு கூறப்பட்டுள்ளார். ஆனால் பாமாயில், துவரம்பருப்பு பற்றாக்குறையை தீர்க்க அரசு அடுத்த அதிரடியை மேற்கொண்டுள்ளது. தற்போது 20,000 டன் பருப்பு வகைகள், கனடா மஞ்சள் பருப்பு, 2 கோடி எண்ணெய்கள், 1 லிட்டர் பாமாயில் பாக்கெட்டுகளும் கழகம் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதையடுத்து பாமாயில், துவரம்பருப்பு பற்றாக்குறையை விரைவில் நீக்குவோம் என்று அனைவருக்குமே ரேஷன் கடைகளில் தங்கு தடையின்றி பொருட்கள் கிடைக்கும் என்றும் நம்பப்பட்டு வருகிறது. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.